நாடெங்கும் ஒரே மாதிரியான விவாகரத்து சட்ட விதிகளை உருவாக்க முயல்வது துரதிருஷ்டவசமானது என ஒரு தரப்பினர் கூறும் நிலையில் இச்சட்டத்திற்கு தமிழக பாரதிய ஜனதா ஆதரவு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக எம்எல்ஏ தமிமுன் அன்சாரி மற்றும் கே எஸ் நரேந்திரன் ஆகியோர் கூறும் கருத்துக்களை பார்க்கலாம்.
விவாகரத்து, ஜீவனாம்சம் போன்ற விவகாரங்களிலே தனித்தனி சட்டங்கள் தேவையில்லை, இவற்றையெல்லாம் ஒரே சட்டமாக கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு பொதுநல வழக்கை உச்சநீதிமன்றம் ஏற்றிருப்பது துரதிர்ஷ்டவசமானது. நீண்ட காலமாகவே ஆர்எஸ்எஸ் போன்ற அமைப்புகள் இந்தியாவிலே பொது சிவில் சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று துடிக்கிறார்கள். இந்த வழக்கு கூட அவர்கள் பின்னணி சார்ந்தவர்களால் தான் கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்பது ஊர்ஜிதமாகிறது.
இந்த வழக்கானது மிகவும் முக்கியத்துவம் பெறுகின்ற ஒரு வழக்காக நான் பார்க்கின்றேன். உண்மையிலே இதில் நல்ல தீர்ப்பு வர வேண்டும். அத்தனை மதத்தைச் சேர்ந்த பெண்களுக்கும் மதத்தை சாராமல், மதத்தின் அடிப்படையில் இல்லாமல் நியாயமான சட்டம் இந்த நாடு முழுவதும் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி அத்தனை பேருக்கும் ஒரே மாதிரியான விவாகரத்து சட்டங்கள், ஒரே மாதிரியான ஜீவனாம்ச சட்டங்கள் வர வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன்.